பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லைப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
cbi விசாரணை அமைப்பின் இருபதாம் ஆண்டு துவக்க விழாவில் கலந்து கொண்ட chandrachud அவர்கள் பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். cbi, ID உள்ளிட்ட விசாரணை அமைப்புகள் சோதனையிடும்போது நேர்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறாரு. தனிப்பட்ட நபர்களுடைய சாதனங்களை கைப்பற்றுதல், அந்த தனிப்பட்ட மனிதனின் உரிமை போன்ற விஷயங்களில் வந்து நடுநிலைத்தன்மையோடு நடந்துக்கணும், இது போன்ற அறிவுரைகளை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு அந்த cbi விசாரணை அமைப்பின் அந்த இருபதாம் ஆண்டு துவக்க விழாவில். இந்த அவருடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்ட இடத்துல ஏதோ ஒன்று நுழைஞ்ச மாதிரி நுழையாத, முறையான விசாரணை செய்யுங்க, அரசியல் பழிவாங்கல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடாதீங்க. ஒரு விசாரணைக்குள்ளே போனால் அதனுடைய ஆதாரங்களை சப்மிட் பண்ணி முறையாக நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கார். ஏன்னா அவர் நாகரிகமாக எப்படி வெளிப்படணுமோ அப்படி தான் ஒரு மாண்பு பொருந்திய நீதிபதி வெளிப்பட முடியும். அவர் வெளிப்பட்டிருக்கார். ஆனால் அவர் இப்படி சொல்ல வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டிருக்குன்னு பார்க்கணும். cbi சிபிஐயாக செயல்படுகிறதா? இப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் bjp சொன்ன குற்றச்சாட்டு என்ன? இது வந்து சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கிடையாது, இது வந்து காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். நாங்கள் சிபிஐனா அது காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். இப்போ என்ன நடக்குது? காங்கிரஸ் இப்படியெல்லாம் வந்து ஒரு அமைப்பை சீரழிக்கலை. அரசியல் பழிவாங்கலுக்கு எல்லா ஆட்சியின் போதும் எல்லா கட்சியும் எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கு இது போன்ற அமைப்புகளை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி வந்திருக்கின்றன என்பது உண்மைதான் என்றாலும், ஆளுநர்களை அப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றாலும், பாஜக அதில் வந்து உச்சம் தொட்டு விட்டது. குறைந்தபட்ச ஒரு ஜனநாயக விழுமியங்களுக்கு கூட இடமளிக்காமல் முழுக்க முழுக்க வந்து அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்துகிறது. இப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எதிர்கட்சிகளை நோக்கி போனதோ இல்லையோ, குற்றச்சாட்டு தன் கட்சி ஆட்கள் மேலே வந்தால், தன் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே வந்தால் அங்கேயும் போச்சு cbi. ஆனால் இன்னைக்கு ஒரு bjp வீட்டுக்காவது cbi போயிருக்கா? ஒரு bjp அமைச்சர் வீட்டுக்கோ முதலமைச்சர் வீட்டுக்கோ யார் வீட்டுக்காவது cbi போயிருக்கா? ஐடி போயிருக்கா? ed போயிருக்கா? எந்த அமைப்பு போயிருக்கு? அதே போல வந்து தேர்தல் முறைகேடு தொடர்பாக பாஜகவினர் மீது வருகிற குற்றச்சாட்டு எதன் மீதாவது தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க கேட்குற வந்து சின்னம் கேட்கும்போது வந்து விதிப்படி தான் நாங்கள் நடந்துப்போம், நீங்கள் வந்து கையெழுத்து போடலை, நீங்கள் அது செய்யலை, நீங்கள் இது செய்யலைன்னு எதையாவது காரணம் சொல்லி சொல்லி தட்டி கழிச்சிருக்கா? இல்லையே. அப்போ மைய புலனாய்வு அமைப்பு cbi நடந்து கொள்ளுகிற விதம், வருமான வரித்துறை நடந்து கொள்கிற விதம், அமலாக்கத்துறை நடந்து கொள்கிற விதம், தேர்தல் ஆணையம் நடந்து கொள்கிற விதம் எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி ஒண்ணு போல இருக்க. அப்ப இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போயிட்டுது. இனி மக்கள் விடமாட்டாங்க என்கிற நிலை வந்த பிறகு நீதிமன்றம் இன்னைக்கு தலையிட்டு நீதிபதிகள் இப்படி வெளிப்படையா இந்த அமைப்புகளை நோக்கி அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த அறிவுரையை தாண்டி பல தீர்ப்புகளுமே வந்துருச்சு. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வங்கி கணக்கு முடக்கின விஷயத்திலையும் சரி, அது போல வந்து காங்கிரஸுக்கு வந்து வரி விதித்து அந்த வரியை வந்து கெட்டுங்கன்னு சொல்லி நெருக்கடி கொடுத்த விதத்திலையும் சரி, வருமான வரித்துறைக்கு இன்னைக்கு நீதிமன்றமே வந்து கெடு விதிச்சிருக்கு. நீங்க இந்த மாதிரி செய்யக்கூடாது, தேர்தல் நேரத்தில் இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடாதீங்கன்னு. வரி பாக்கி அப்படின்னு பார்த்தா bjp தான் செஞ்சிருக்கு. ஆனா bjp க்கு இது மாதிரியான நெருக்கடி இருக்கா? இல்லை. ஆனா காங்கிரஸுக்கு அந்த நெருக்கடி, எதிர்கட்சிகளுக்கு அந்த நெருக்கடி. அப்ப வருமான வரித்துறை தன்னுடைய கடமையை செய்கிறதா அல்லது bjp க்கு கடன் பட்டிருக்குதான்னு பார்த்தா bjp க்கு கடன் பட்டம் செய்யற மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கே தவிர தன்னுடைய கடமையை செய்யல. கடமையை செய்யறதா யாரெல்லாம் வரி பாக்கி வச்சிருக்காங்களோ, எந்த கட்சியெல்லாம் வரி பாக்கி வச்சிருக்குதோ அதையெல்லாம் நோக்கி நீ போகணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அணுகுமுறை கையாளணும். ஒரு அமைப்பு, ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு, அதை தான் செய்யணும். ஆனா இந்த அமைப்புகள் முழுக்க முழுக்க bjp யினுடைய அசைவுக்கு ஏற்ப நடக்குது, எதிர்கட்சிகளை பழிவாங்குது, எதிர்கட்சிகளை முடக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் chandrachud உடைய இந்த கருத்து என்பது முக்கியத்துவம் பெறுது. ஏற்கனவே பல வழக்குகளில், ed தொடர்பான வழக்குகள்லையும் அவங்க தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லிட்டாங்க. நீதிமன்றம், நீங்க வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய மாட்டேங்கிறீங்க, பிடிச்சி உள்ள போட்டு வச்சிருக்கீங்களே தவிர வழக்கை நடத்த மாட்டீங்க, வாய்தா வாங்கிட்டு போறீங்க. எத்தனையோ வழக்குகளில் பார்த்துட்டோம். பாதிக்கப்பட்டவர் வந்து நீதி கேட்டு நீதிமன்றத்துக்கு வர்றாரு, ஜாமீன் கேட்கிறாரு. என்ன அநியாயமா சிறையில் அடைச்சி வச்சிருக்காங்க. சிறையில் அடைச்சி வச்சதோட சரி, அதுக்கு பிறகு ed யுடைய நடவடிக்கை வந்து இந்த வழக்குல வந்து தொய்வா இருக்குன்னு சொல்லி யார் சிறையில் இருக்காங்களோ அவங்க தான் போய் கதவை தட்ட வேண்டி இருக்குது. ed எங்க போச்சுன்னு பார்த்தா ed காணாம போயிடுது. பிடிச்சி ஜெயிலில் போடுறதோட சரி, ரெய்டு நடத்துறதோட சரி, இது வரைக்கும் நடத்தப்பட்ட எந்த ரெய்டுலையாவது ஒரு தொடர்ச்சி இருக்கா? இன்னைக்கு வந்து டிடிவி தினகரன் வந்து bjp யோட கூட்டணியில் இருக்கார். டிடிவி தினகரன் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி நடத்தப்பட்டார்? வருமான வரித்துறையால் எப்படி நடத்தப்பட்டார்? அமலாக்கத்துறையால் எப்படி நடத்தப்பட்டார்? தேர்தல் ஆணையத்தால் எப்படி நடத்தப்பட்டார்? அவர் சின்னம் வாங்குவதற்காக லஞ்சம் கொடுத்தாருங்கிற வழக்கில் தானே கைது செய்யப்பட்டார். டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். ஏர்போர்ட்ல எப்படி அவர் வந்து அழைச்சி அவரை கூட்டிட்டு போனாங்க? கையில ஒரு பேக்கை அவரே தூக்கிட்டு போனார், டிஷர்ட்டை போட்டுட்டு கூட்டிட்டு போனாங்க. இன்னைக்கு அவர் bjp கூட்டணியில் இருக்கார். இதுக்கெல்லாம் நன்றி செலுத்துவதற்காக அவர் கூட்டணிக்கு போயிருக்கார் இப்போ. அப்போ அதுல ஏதாவது தொடர்ச்சி இருக்கா? நூறு இடங்கள்ல சசிகலா தொடர்பான டிடிவி தொடர்பான இடங்கள்ல ரெய்டு நடந்தது. சொத்துக்கள் எல்லாம் முடக்கிட்டோம்னாங்க. எந்த சொத்தை முடக்கிட்டோம்னாங்களோ அந்த போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா அம்மையார் வீட்டுக்கு எதிரிலேயே ஒரு வீட்டை கட்டிட்டு இருக்காங்க, அந்த வீட்டை முடக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடு கட்டி பால் காய்ச்சி இப்போ ரஜினிகாந்த்லாம் போய் பங்கேற்று கோயில் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போறாரு. இவ்வளவுதான் சீன், இவ்வளவுதான் சீன். இது வெக்கமா இல்லையா?
இது இதுக்கு யார் வெக்கப்படணும்? இதுக்கு இந்த முடக்கி வச்சுட்டேன்னு சொன்ன அமலாக்கத்துறை, முடக்கி வச்சுட்டேன்னு சொன்ன வருமான வரித்துறை, இவங்கெல்லாம் இப்ப எங்க போனாங்க? அப்போ இவங்க நடத்துற எந்த ரெய்டுலுமே ஒரு தொடர்ச்சி இருக்காது. அன்னைக்கு ஜெய சசிகலா அவர்களை அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும், அன்னைக்கு அதிமுகவை வந்து அவர்கள் பிடியிலிருந்து விடுவிக்கணும், இவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஓபிஎஸ் சிபிஎஸ் கையில அந்த கட்சி போகணும் அப்படின்னு bjp திட்டம் போட்டுச்சு. அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பயன்பட்ட அமைப்புகள் தான் ed, வருமான வரித்துறை அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சிருச்சா? ஏன்னா இப்ப அவர்களே அதை வந்து வெளிக்காட்டுறாங்க. ஏன்னா டிடிவி தினகரன் இப்ப வந்து நல்லவராயிட்டார். அப்ப அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? அவர் மீது அவர் சம்பந்தப்பட்ட இடங்களில் நடத்தப்பட்ட ரெய்டுகளினுடைய தொடர்ச்சி என்ன? எதுவுமே கிடையாது. எத்தனையோ கேள்வி இப்படி நம்ம கேட்டுட்டு போகலாம். தலைமைச் செயலகத்தில் ரெய்டு நடந்துச்சு, ஏதாவது தொடர்ச்சி இருக்கா? யார் வீட்டில் நடத்தப்பட்ட ரெய்டுக்கு தான் ஏதாவது ஏதாவது பதில் இருக்கா? கிடையாது. அப்ப இந்த ரெய்டுகளுடைய பின்னணி என்ன? இதுவே ஒரு பெரிய ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணணும். அவ்வளவு இருக்கு. எந்த ரெய்டுலையுமே தொடர்ச்சி கிடையாது. ரெய்டு நடத்தப்படுவது எல்லாம் மிரட்டுவதற்காக தான். இன்னைக்கு தேர்தல் நேரத்தில் பார்க்குறோம், எல்லா எதிர்கட்சி தலைவர்கள் வீட்லையும் ரெய்டு, கைது. இன்னைக்கு ரெண்டு முதலமைச்சர் சிறையில் இருக்காங்க. கேசிஆருடைய மகள் கவிதா சிறையில் இருக்காங்க. பார்க்குறோம், இங்கே senthil balaji சிறையில் இருக்கார். ஏன்? தேர்தல் களத்தை bjp யால சந்திக்க முடியல, கொங்கு மண்டலத்துக்குள்ள நுழைய முடியல. அவர் சிறையில இருந்துட்டே இவங்களை கதற விட்டுக்கிட்டு இருக்கார். அவர் சிறையில தான் இருக்கார். ஆனா முதலமைச்சர் வந்து அன்னைக்கு மேடையில பேசுனது போல, கூட்டத்துல போய் கரூர்ல பேசுனது போல, அவர் சிறையில இருந்துட்டே இங்க வேலை நடக்குதுன்னா வெளியில இருந்தா என்ன நடக்கும்? annamalai வந்து ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறதுக்கே தண்ணி குடிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பார். இப்பவே அவர் நாலாவது இடத்துல இருக்காருன்னு வந்து சர்வே வருது, ரிசல்ட் வருது. அப்போ அவர் வெளியே இருந்தா என்ன ஆகும்? வெளியே இருந்தா இன்னும் மோசமான தோல்வியை bjp சந்திக்கும். அப்போ தன்னுடைய களத்தை எதிரியை கொண்டு சந்திப்பதற்கு bjp க்கு அச்சம், எதிரியை களத்துல சந்திக்கிறதுக்கு அச்சம். சிறையில பூட்டி வச்சுட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க டெல்லி உள்ளிட்ட பல வட மாநிலங்கள்ல ஆம் ஆத்மியினுடைய தாக்கம் கடுமையா இருக்கு. அவங்க காங்கிரஸோட இணையக்கூடாது என்பது bjp யுடைய திட்டம். அப்போ ஓட்டு செதறும், ஊடால வந்து ஜெயிச்சிடலாங்கிறது தான் bjp இவ்வளவு நாளும் பின்பற்றுகிற நடைமுறை. அதுக்கு இடையூறாக ரெண்டு கட்சி சேர்ந்துருச்சு. அதனால இன்னைக்கு அவரை பழிவாங்கப்படுறாரு. அதனால சிறையில் பிடிச்சி வச்சிருக்காங்க. அதுதான் ஜார்க்கண்ட் முதலமைச்சருக்கு. அவர் காங்கிரஸோட அணி சேர்ந்திருக்கிறார், இந்தியா கூட்டணியில் இருக்கிறார். அப்ப இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துவதற்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு கைது, சிறை. இது நிதிஷ்குமாருக்கு இது மாதிரி அவங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதனால அவர் பாவம் ஓடிட்டார். அதனால அவர்கிட்ட இன்னைக்கு வந்து அவருக்கு ரைடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா அவருக்கு ரைடு போயிருக்கும், அவரும் கைது செய்யப்பட்டிருப்பார். முதலமைச்சராக இருக்கும்போதே நிதிஷ்குமார் கைது செய்யப்பட்டிருப்பார். ஏதாவது ஒரு வழக்குல ஏதாவது ஒரு போட்டு கைது செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு arvind kejriwal கேட்கிறாருல, என்ன அடிப்படையில் என்ன சிறையில் வச்சிருக்கீங்க? எதுக்குமே பதில் கிடையாது. ஆனா சிறையில் இருக்கார்.
இல்லை, chandrachud அவர்களுடைய வார்த்தை வந்து நீதிமன்றத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. அந்த cbi அங்கே உள்ள அந்த ஆண்டு விழாவுடைய துவக்க விழாவில் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறாரு. இது வந்து அவருடைய அந்த விரக்தியின் வெளிப்பாடுன்னு பார்க்கலாமா, இல்லைன்னா பாஜக மேல் உள்ள ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக பார்க்கலாமா, எப்படி பார்க்கலாம்?
இல்ல, நீதிபதிகள் வந்து தீர்ப்புலேயே சொல்லியிருக்காங்களே, நீதிமன்றத்துக்கு உள்ளேயே இப்படி பல வழக்குகள்ல சொல்லியிருக்காங்களே. ஆளுநர் குறித்து வந்து வெளியே பேசினாங்க, தீர்ப்பின் மூலம் தானே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பொன்முடி வழக்கில் வந்து என்ன நடந்துச்சு? ஆளுநர் செய்வது தவறு, நீ செய்றியா நாங்கள் செய்யவான்னு கேட்குற அளவுக்கு வந்து போச்சுல நிலைமை. அது நீதிமன்றத்துக்கு உள்ளே கேட்கப்பட்ட விஷயம் தானே. வருமான வரித்துறைக்கு இன்னைக்கு வந்து நீங்கள் காங்கிரஸ் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது, தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் எதுக்கு இப்படி நெருக்கடி கொடுக்கீங்கன்னு கேட்டது வந்து நீதிமன்றத்துக்கு உள்ளே கேட்ட விஷயம் தானே. இப்போ ed அதே மாதிரி எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள்ல இந்த அமைப்புகள் ஒவ்வொன்றும் நீதிமன்றத்துக்கு உள்ளே அம்பலப்படுத, அதையும் தாண்டி இப்படி வெளியே வந்து நீதிபதிகள் பேசக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு நிலைமை மோசமா போயிருக்கு. ஏற்கனவே கடந்த modi ஆட்சியின் போதுதான் வந்து நீதிபதிகள் ஒட்டுமொத்தமா வந்து வெளியே வந்து கதறினாங்க. இந்திய வரலாற்றிலேயே பார்க்காத காட்சி அது. முதல் முறையாக நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை வந்து எங்களுக்கு ஒரு சுதந்திரமான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது இதை. ஆனா இந்தியாவில பார்த்தோம், modi ஆட்சியில தான் பார்த்தோம். இன்னைக்கு இப்படி வந்து நீதிமன்றத்துக்கு வெளியே வந்து நீதிபதிகள் பேச வேண்டிய அளவுக்கு இந்த அமைப்புகளுடைய ஒழுங்கீனம் இருக்கு. இவங்க ஒழுங்கா நடக்கணும்னு சொல்றதே எதுக்கு? ஒழுங்கா நடந்தா, ஒழுங்கா நடக்கிற ஒருத்தரை பார்த்து யாராவது ஒழுங்கா நடன்னு சொல்லுவாங்களா? அப்போ ஒழுங்கா இது நடக்கல, இது சட்டப்படி நடக்கலங்கிற ஒரு இடத்துல தானே நீங்க சட்டப்படி நடங்கன்னு சொல்லி அறிவுரை சொல்ல வேண்டிய தேவை ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வருது. அப்ப அந்த அளவுக்கு இந்த அமைப்புகள் சீர்குலைந்து கிடக்கிறது. இந்த அமைப்புகளை bjp பாழ்படுத்தி வைத்திருக்குங்கிறது தான் இதுல இருந்து தெரியுது. இது ரொம்ப நாளைக்கு இந்த ஆட்டம் நடக்காது. கட்டாயமாக எப்படி வந்து ஆளுநர் விஷயத்துல குட்டுப்பட்டாங்களோ, பல வழக்குகளில் ed இன்னைக்கு குட்டுப்பட்டிருக்குதோ, முச்சந்தில நிற்குதோ, எப்படி எஸ்பிஐ பிரச்சனையில தேர்தல் பத்திரங்கள்ல வந்து இன்னைக்கு வாங்கி கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்களோ, இப்படி ஒவ்வொன்றிலையும் வாங்குவாங்க. எதுலையுமே இவங்கள்ட்ட நேர்மை கிடையாது. அமைப்புகளை தவறாக பயன்படுத்துகிற இந்த செயல் வந்து ஒரு நாள் இல்லாட்டா இன்னொரு நாள் வெட்ட வெளிச்சமாயிடும். அதனால நீதிமன்றம் இன்னும் கடுமையாக இதில் நடந்து கொள்ள வேண்டும். எப்படி வந்து கருத்துக்களை அறிவுரையாக இன்னைக்கு நீதிபதி சொல்றாரோ, இதை தீர்ப்பாகவும் இனி சொல்லி இவங்களை வந்து ஒரு கடிவாளம் போடணுங்கிறத நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு.
Katchatheevu விவகாரம் tamilnadu ட்டில் ஒரு பெரிய உச்சத்தை தொட்டிருக்கிறத பார்க்கலாம். annamalai பேசுகிறாரு, அதை தொடர்ந்து modi பேசுகிறாரு, பல்வேறு சர்ச்சைகள் வருது. இந்த சூழ்நிலையில் பிரதமர் modi அவர்கள் ஒன்பதாம் தேதி சென்னை வராரு. ஒரு வாகன பேரணி கூட நடக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த katchatheevu பிரச்சனையை வச்சு tamilnadu மக்களிடம் அந்த எடுபடுமா, அவருடைய பிரச்சாரம் எடுபடுமா? கோயம்புத்தூர் போல் இல்லைன்னா ஆள் இல்லாமல் அந்த சமூக வலைதளங்களில் கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டது போல் நிகழ்வு நடைபெறுமா? இப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது கோயம்புத்தூர் அவங்களே பெருமையாக சொல்லிக் கொள்கிற இடம். கொங்கு மண்டலத்தில் எங்களுக்கு செல்வாக்கு அதிகம், எங்களுடைய annamalai Kongu மண்டலத்துக்காரர் தான், எல்முருகன் கொங்கு மண்டலத்துக்காரர் தான், வானதி கொங்கு மண்டலத்துக்காரர் தான், சிபி ராதாகிருஷ்ணன் கொங்கு மண்டலத்துக்காரர் தான், எங்களுக்கு வந்து ரெண்டு எம்எல்ஏக்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்காங்க என்றெல்லாம் சொல்லி அவர்கள் பெருமைப்படுகிற விஷயம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கொங்கு மண்டலத்திலிருந்து வந்துட்டாரு அப்படின்னு அவங்க பெருமைப்படுகிற அந்த மண்ணிலேயே modi வந்த பிறகு உலகத்துக்கே மிகப்பெரிய தலைவர் modi, செல்வாக்கு மிக்க modi, இந்தியாவை ஆளக்கூடிய modi, அந்த modi இந்த modi ன்னு சொல்லி அவருக்கு புகழாரம் சூட்டி இவங்க கொண்டு வந்து நிறுத்தின modi எங்கே கொண்டு வந்து நிறுத்தினாங்கன்னா, இவங்க தங்களுக்கு செல்வாக்கு இருக்கிறதாக சொன்ன இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ரோட் ஷோ அட்டர் ஃப்ளாப்பு, பள்ளி குழந்தைகளை கொண்டு வந்து நிறுத்தி வழக்கு வாங்கினது தான் மிச்சம். கடைசியில் அந்த பள்ளிக்கூடத்துக்கும் சிக்கல் ஏற்படுத்தினது தான் bjp செஞ்சிருக்கிற விஷயமே தவிர எந்த இம்பேக்டும் இல்லை கோவையில். annamalai இன்னைக்கு வரக்கூடிய தகவல்கள்லாம் பார்த்தா படுதோல்வியை சந்திப்பார். சுயேட்சை கூட வந்து இவரை தாண்டி போயிடுவாங்க, அந்த அளவுக்கு அவர் பின்னாடி இருக்காரு. எந்த விதமான கிரவுண்ட்லையும் அவருக்கு வந்து ஒரு ஒரு ஈர்ப்பு இல்லை. மிக மோசமான தோல்வியை சந்திப்பார். ஒரு பக்கம் senthil balaji டீமு, இன்னொரு பக்கம் வேலுமணி டீமு, ரெண்டும் அங்கே போட்டு அவரை வந்து மொத்து மொத்துன்னு மொத்திக்கிட்டு இருக்காங்க. மற்ற கட்சியெல்லாம் முன்னேறி போயிட்டு இருக்கு, அவர் பின்தங்கி இருக்காருங்கிறது தான் இன்னைக்கு கள நிலவரம். இது வந்து நம்ம வேண்டா வெறுப்பா சொல்லலை, உண்மையிலே அங்கிருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில் சொல்கிறோம். ஏன்னா annamalaiயே அதை வந்து ஜாடமாடையே சொல்லிட்டு தான் இருக்கார். எனக்கு விருப்பம் இல்லை, தலைமை பிடிச்சி என்னை நிறுத்திட்டாங்கன்னு சொன்னார். கரூர்லேயே அவர் விரட்டப்பட்டவர், சொந்த ஊர்லேயே விரட்டப்பட்டவர், கோயம்புத்தூர்ல வந்து எப்படி ஜெயிப்பார்? அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அந்த ரோட் ஷோ அதனுடைய அறிகுறி. modi வந்த பிறகும் கூட அவர் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு அதெல்லாம் கையில் எடுத்து அப்புறம் என்னென்னவோ அவர் வந்து உணர்வுகளை தூண்டியும் கூட அங்கே எடுபடலை. அவருடைய ரோட் ஷோ மிகப்பெரிய தோல்வியில் முடிஞ்சது. அதுக்கும் annamalaiக்கு டோஸ் விழுந்ததுங்கிறது தான் நமக்கு தகவல் கிடைச்ச தகவல். இப்போ சென்னைக்கு வர்றார். இப்போ கோயம்புத்தூர்ல ஏன் அந்த நிலைமைன்னா, கோயம்புத்தூர்ல ஜிஎஸ்டியால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற மண், இவர்களுடைய வரி விதிப்பு முறையால் ஜவுளித்துறை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கிறது. அந்த கோபம் தான் கோயம்புத்தூர் வெளிப்படுத்தியிருக்கு. அதே மாதிரி இப்போ சென்னைக்கு வர்றார். சென்னையில் இங்கே அவங்களுக்கு பெரிய பேஸ்லாம் கிடையாது. கோயம்புத்தூர்லயாவது அவங்க சொல்றாங்க எங்களுக்கு இருப்பு உண்டுன்னு. இங்கே இருப்பே கிடையாதே. இருப்பே இல்லாத இடம் இரண்டு மாதங்களுக்கு முன்னால் வெள்ளத்தில் மிதந்தது. bjp உடைய உதவி என்ன? இந்த மக்களுக்கு கொடுத்த நிவாரணம் என்ன? அதற்கு பிறகு பல முறை, நான்கு முறை ஐந்து முறை இந்த மண்ணுக்கு வந்து விட்டார் modi. ஒரு முறையாவது சென்னை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்தாரா? உங்களுக்கு என்ன நிவாரணங்கள் வந்து சேர்ந்துதா அப்படின்னு ஏதாவது கேட்டாரா? நான் தான் நிவாரணம் கொடுக்கல, மாநில அரசு கொடுத்த நிவாரணமாவது உங்களுக்கு வந்து கிடைச்சுதான்னாவது அந்த மக்களை பார்த்து கேட்டாரா? அல்லது நான் உங்களுக்கு இதை தருவேன்னாவது சொன்னாரா? எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாம பிரச்சாரத்துக்கு மட்டும் வர்றார். வெள்ளத்தில் மக்கள் மிதந்த போதும் பார்க்க வரவில்லை. வெள்ளத்தில் மிதந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாநில அரசு கேட்ட நிவாரணத்தையும் கொடுக்கவில்லை. இன்னைக்கு எலெக்ஷன் பிரச்சாரத்தில் ஓட்டு கேட்டு வர்றார். அப்ப நீ கொடுக்கறதுக்கு வரமாட்ட, வாங்குறதுக்கு வருவியா? இப்போ இதை வந்து சென்னை மக்கள் சிந்திப்பாங்கல்ல. இங்க இருக்கக்கூடிய ஒரு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் சென்னையில் இருக்காங்க. அந்த மக்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்ட மக்கள் தான் வெள்ளத்துல. அவ்வளோ மோசமான மழை.
மூன்றாண்டுகளுக்கு முன்னால, அஞ்சாண்டுகளுக்கு முன்னால, இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னால வந்த மழை, அந்த மழையில சென்னை இவ்வளவு தத்தளிச்சிருக்குது. மாநில அரசினுடைய உதவி இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த அரசு வந்து பணிகளை முடுக்கி விடல, முதலமைச்சர் களத்துக்கு போகலன்னா அன்னைக்கு என்ன கதி? யார் உதவி செஞ்சிருப்பா? ஒன்றிய அரசினுடைய துணையே கிடையாத. ஆனா உடனடியாக நிவாரணத் தொகை அறிவித்ததோடு மட்டுமில்லை, உடனுடன் களத்துல நின்று மக்களுக்கு தேவையான உணவை கொடுத்தது, அவங்கள வந்து மீட்டது, அவங்கள கொண்டு மண்டபத்துல வச்சு பாதுகாத்தது, எல்லாமே செஞ்சது யாரு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வரும்போது கூட தன்னார்வ அமைப்புகள் அப்படி அப்படியே புற்றிசலா கிளம்பி வந்து சென்னை மக்களை பாதுகாத்தாங்க. இந்த முறை அதை கூட நம்ம பெருசா பார்க்க முடியல. அப்ப தன்னார்வ அமைப்புகள் பெரிதாக வரவில்லை, ஒன்றிய அரசினுடைய நிதி கிடைக்கவில்லை. அப்ப இந்த மக்களை மீட்டது தான் யாரு? அந்த கேள்விக்கு விடை சொல்லணும்ல, யாரு? அப்ப அந்த அரசு தானே மீட்டிருக்கு, மாநில அரசு தானே மீட்டிருக்கு, மாநில அரசு தானே நிவாரணம் கொடுத்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில துணிச்சலா மக்களை சந்திக்கிறார் முதலமைச்சர். அதே துணிச்சலோட modi யால சந்திக்க முடியுமா? அப்ப இங்க வந்து நீங்க ரோட் ஷோ போடுங்க. கோயம்புத்தூரை விட படுமோசமான தோல்வியை சென்னை ரோட் ஷோ சந்திக்க போகிறது. சென்னையில மூணு தொகுதி இருக்குது. தென் சென்னையில கொண்டு வந்து ஒரு கவர்னரை நிறுத்தியிருக்கீங்க. ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தவங்களை ரிசைன் பண்ண வச்சு அவங்கள கொண்டு வந்து நிறுத்தி ஒரு ஸ்டார் வேல்யூ கொடுத்தாலாவது கொஞ்சம் ஓட்டு வாங்க முடியாதான்ட்டு அந்த பதவியையும் காலி பண்ணி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க. பல இடங்கள்ல இப்படி தான் எம்எல்ஏ இருக்கிறவங்க நிறுத்தியிருக்கீங்க, எம்பியா இருக்கிறவர் நிறுத்திருக்கீங்க, மினிஸ்டரா இருக்கிறவரை நிறுத்திருக்கீங்க, ஆளுநராக இருக்கிறவங்க நிறுத்திருக்கீங்க. இப்படிதான் நீங்க செய்ய வேண்டியிருக்குது. அது மாதிரி கூட்டணி கட்சியில யார் ஸ்டார், உங்க கூட்டணி கட்சியில யார் ஸ்டாரோ அவங்கள நிறுத்திருக்கீங்க. இப்படிலாம் நிறுத்தி கேண்டிடேட்டை வச்சு எப்படியாவது கொஞ்சம் ஓட்டு வாங்கிட முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு தான் bjp காய் நகர்த்தி இருக்கே தவிர உண்மையிலே அவங்களுக்கு நம்மளையெல்லாம் விட கிரவுண்ட் ரியாலிட்டி நல்லா தெரியுது. இங்கே எடுபடாது, நம்ம ஆட்டம் செல்லாது அப்படின்னு அவங்க நல்லா தெரியுது. எனவே இந்த மாதிரி ஏதாவது ஷோ காட்டியாவது வந்து தமிழ்நாட்டில் எங்களுக்கு இருப்பு இருக்குன்னு காட்ட வர்றாங்க. அந்த ஷோலையும் அவங்களுக்கு இருப்பு இல்லைங்கிறத கோயம்புத்தூர் காட்டிடுச்சு, சென்னையும் காட்டிடும்.
இல்லை, நீங்கள் ஒன்றிய அரசு நிதி தரலன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கு கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பல்லாவரத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க, ஐந்தாயிரம் கோடி சிறப்பு நிதி வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு அளித்தோம். அந்த நிதியை வந்து tamilnadu அரசு கரெக்டாக பயன்படுத்தியிருந்தா புயலால் வந்து சென்னை பாதிக்கவே பட்டிருக்காது, அது போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்கல்ல.
அதாவது பேரிடர் நிவாரண நிதி கேட்குறோம், அந்த நிதிக்கு பதில் என்னங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு பதில் இல்லை. அவங்களே என்ன சொன்னாங்க, ஆறாயிரம் ரூபாலாம் நிவாரணம்லாம் மாநில அரசு தான் கொடுத்தாங்க, நாங்கள் கொடுக்கலன்னு தான் இதுக்கு முன்னால் வந்தபோது ப்ரெஸ் மீட்டில் அவங்களே ஒத்துக்கிட்டது. நாங்கள் எந்த நிதியும் கொடுக்கல, நாங்கள் வழக்கமாக எல்லா மாநிலங்களுக்கும் பேரிடர் நிவாரண நிதின்னு ஆண்டுதோறும் எப்படி ஒரு தொகை ஒதுக்கப்படுமோ அதுபோல் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டதை தவிர, அதுவும் தாமதமாக வந்து கிடைத்ததை தவிர வேறு எந்த tamilnadu கேட்ட நிதியும் நாங்கள் கொடுக்கவில்லை. இந்த ஆறாயிரம் நிதி கொடுத்தது கூட மாநில அரசு தான் கொடுத்துருக்கு அப்படின்னு ஒப்புக்கொண்டவர் தான் நிர்மலா சீதாராமன். அதனால இப்போ எங்க சிறப்பு நிதியை எங்க கொடுத்தாங்க, யாரு கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்புறம் வெள்ள நிவாரண பணிகளை, மீட்பு பணிகளை இந்த மாநில அரசு இவ்வளவு துரித கதியில் வேகமாக, விரைவாக, சிறப்பாக செய்திருக்கிறதுன்னு சொன்னது யாருன்னா இவங்க அனுப்பிய ஒன்றிய குழு தான். ஒன்றிய குழு வந்து பார்த்துட்டு, உடனே வந்து பார்த்துட்டு, ஒரு அந்த வெள்ளம் நடந்த ஓரிரு நாட்களில் அந்த வாரத்திலேயே வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? சென்னையும் பார்த்தாங்க, நெல்லையும் பார்த்தாங்க, தூத்துக்குடியும் பார்த்தாங்க. மாநில அரசினுடைய பணிகள் சிறப்பு, மாநில அரசு இவ்வளோ சிறப்பாக நடவடிக்கை எடுத்ததுனால தான் மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்காங்க, மீட்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னது இவர்கள் அனுப்பிய குழு. அப்போ ஒன்று இவங்க சொல்றது உண்மையாக இருக்கணும், அல்லது அந்த குழு சொல்றது உண்மையாக இருக்கணும். இவங்க போய் ஒட்டுமொத்தமாக பார்த்துட்டு சொல்லலை, இவங்க வந்து இருக்கிற இடத்துல இருந்தே கருத்து சொல்றாங்க. அந்த குழு போய் ஆய்வு செய்துட்டு வந்து சொல்லுச்சு. அப்ப யார் சொல்றது உண்மையா இருக்கும்? இருக்கிற இடத்துல இருந்துட்டு காழ்ப்பின் அடிப்படையில் சொல்ற குரல் உண்மையான குரலா, போய் ஆய்வு செய்துட்டு பார்த்த குரல் உண்மையான குரலா? அப்ப போய் ஆய்வு செய்து பார்த்துட்டு சொன்ன குரல் குரல் தான் உண்மையான குரல். அது மத்திய குழுவை சொல்லிடுச்சு. அப்ப இவங்க குழுவே சொல்லிடுச்சு மாநில அரசுடைய செயல்பாட்டை. அப்புறம் கட்டமைப்புக்கு நாங்கள் நிதி கொடுத்தோம், அந்த கட்டமைப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தா இந்த வெள்ளத்திலிருந்து சென்னை தடுக்கப்பட்டிருக்கும்னு. சரி, தூத்துக்குடியில நெல்லையிலையும் வெள்ளம் வந்துச்சே, அங்கே எதுவும் கட்டமைப்புக்கு நிதி கொடுத்தீங்களா? அங்கே எப்படி மூழ்கிச்சு? அப்போ கட்டமைப்புக்கும் இயற்கை பேரிடருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? முதல்ல மாநில அரசு இந்த அரசு அமைந்த உடனே முதல்ல ஓராண்டு காலம் பொது முடக்கத்திலையும் கொரோனாலையும் போயிடுச்சு. அதற்கு பிறகு வந்து ஒரு திட்டம் வகுத்து இப்படி செய்யலான்னு ஒரு பரிந்துரையை பெற்று அந்த பரிந்துரைக்கு ஒரு அவகாசம் கொடுத்து அவங்க போய் ஆய்வு செஞ்சு பரிந்துரை கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு ஒரு திட்டம் வடிவம் பெறுது, அதற்கு பிறகு அதுக்கு நிதி ஒதுக்கப்படுது, அதுக்கு பிறகு பணிகள் மேற்கொள்ளப்படுது. ஒரு காவாவை தோண்டணும்னா வந்து ஒரு வடிகால் பணியை மேற்கொள்ளணும்னா சென்னைக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, டிராஃபிக் பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் அங்கே குடிநீர் இணைப்பு போகும், மின் இணைப்பு போகும், மக்கள் பாதிக்கப்படுவாங்க. மக்கள் பாதிக்கப்படாமல் ஒரு திட்டத்தை மேற்கொள்றதுங்கிறது அதுவும் இந்த இரண்டாண்டுகளில் ஒரு குழுவை அமைத்து ஒரு ஆலோசனை கேட்டு அவங்க ஒரு பரிந்துரையை கொடுத்து அந்த பரிந்துரையை வந்து ஒரு திட்டமாக மாற்றி அந்த திட்டத்துக்கு நிதியை ஒதுக்கி அப்புறம் அந்த திட்டத்துக்கு ஏலம் விட்டு டெண்டர் விட்டு ஒருத்தர் அதை பணியை எடுத்து அதை செஞ்சு முடிக்கணும். ரெண்டு வருஷத்துல புரட்சியாக நடக்கும். நிர்மலா சீதாராமன் பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்காங்கல்ல, அப்படி எங்கேயாவது இப்படி இப்படி புரட்டி போடுற மாதிரி நாங்கள் இப்படி மேஜிக் காட்டி ஒரு திட்டத்தை செஞ்சுட்டோம்னு ஒரு திட்டத்தை காட்ட சொல்லுங்க. அப்போ ஒரு ப்ராசஸ் இது. அப்போ இங்கே மழைநீர் வடிகால் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் அது முடிவடைய வேண்டிய இருக்கு. அது முடிவடைகிறதுக்கு முன்னாடியே அது நடந்துகிட்டு இருக்கும் போதே எங்க வந்து வேலையை முடிச்சிட்டீங்களா செஞ்சிட்டீங்களான்னு கேட்கறது வந்து அது வந்து ஒரு அறிவுக்கு பொருந்தாத வாதம், அபத்தமான வாதம். இவங்க இப்படி திசை திருப்புறது தான் செய்யறாங்களே தவிர நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறது என்ன, அவங்க சொல்றது என்ன? நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறது பேரிடர் நிவாரண நிதி எங்கன்னு கேட்கிறோம், அதுக்கு பதில் இல்லை. அதுக்கு பதில் இல்லாம நாங்க சிறப்பு நிதி கொடுத்தோம், கட்டமைப்பு மேம்பாட்டு கொடுத்தோம். கட்டமைப்பு மேம்பாட்டுக்கு சென்னைக்கு மட்டும் தான் கொடுத்தீங்களா, மும்பை கொடுக்கலையா?
கட்டமைப்பு மேம்பாட்டுக்கு வந்து நீங்கள் வேற எந்த இந்திய மாநிலங்களுக்கும் இந்திய பெருநகரங்களுக்கும் கொடுக்கலையா? ஏதோ தனியாக தூக்கி சென்னை கொடுத்துட்டது மாதிரியும் அதை வந்து இந்த அரசு வந்து செலவழிக்காமல் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியும் வேற பணிகளுக்கு செலவிட்டுறது மாதிரியும் ஏன் ஒரு தோற்றம் கொடுக்குறீங்க? எந்த பணிக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுக்குதோ அந்த பணிக்கு தான் பயன்படுத்த முடியும். ஆயிரம் கண்டிஷன் போட்டு கொடுப்பீங்க. அந்த பணி நிறைவேறலைன்னா அடுத்தது நீங்கள் வந்து அதுக்கு ஆயிரம் கண்டிஷன் வச்சிருக்கீங்க. எனவே அதுல எல்லாம் ஒரு மாநில அரசு வந்து குளறுபடி செய்ய முடியாது. அதுல இருந்து ஒரு மாநில அரசு வந்து தட்டி கழிக்க முடியாது. ஒரு நிபந்தனையை விதித்து நிதி கொடுப்பீங்க. அந்த அந்த விதிகளுக்கு உட்பட்ட அந்த பணிகள் நடந்தால் மட்டும்தான் உங்கள்ட்ட இருந்து ஃபண்டே வரும். நீங்க அதை சாங்ஷன் பண்ணுவீங்க, அடுத்தது நிதி கொடுப்பீங்க. இவ்வளோ சிக்கல் இருக்கு அதுக்குள்ளால. அதனால எடுத்த எடுப்புல போற போக்கிலெல்லாம் ஒரு மாநில அரசு ஒன்றிய அரசு கொடுக்குற நிதியை வந்து தவறாலாம் பயன்படுத்த முடியாது. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு ஆடிட்டிங் இருக்கு, சிஏஜி இருக்காங்க, அறிக்கை கொடுப்பாங்க, இவ்வளோ விஷயம் இருக்கு. இதெல்லாம் சும்மா போற போக்கில் அடிச்சு விடுறது.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.